எப்பா சாமி, ரீல் அந்து போச்சுடா. எவ்வளவு நாளைக்குடா இதே ப்ரோமோ இதே விஷயத்தை வச்சு ஓட்ட போறீங்க? என்னங்கடா பிரச்சனை இந்த சாண்ட்ராக்காவை? இப்போ என்ன பிரச்சனை உங்களுக்கு? நேற்று என்னடானா நைட்டு பேசுகிறாங்க பேசுகிறாங்க எனக்கு தூங்க முடியலன்னு அது ஒரு சீனை போடுது. ஜாலியாகவே வீட்டில் இருக்கக்கூடாதா? இது உங்கள் வீடா? இல்லை தெரியாமல் கேட்குறேன். ம் உங்கள் வீடா? வெக்கேஷன் வந்திருக்கீங்களா? மற்றவங்களாம் உங்கள் வீட்டில் வந்து தங்க வச்சிருக்கீங்களா? என்னக்கா நியாயம் இதுக்கு? இந்த வாரம் வந்து ஒரு ஆள் சப்போர்ட் பண்ணி வேற பேசுவா அப்படி. அதை நினச்சாதான் ரொம்ப வருத்தமாக இருக்கு. ஏன்னா இந்த வார கண்டென்ட் எதை நோக்கி போகுது அப்படின்றத வச்சே வீக்கெண்டில் ஒரு ஆள் வந்து என்னத்தை உலாத்த போறாரு அப்படின்றத நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அப்படி பார்க்கும்போதே இந்த வாரம் வந்து சாண்ட்ராக்காவுடைய வாரமாக இருக்க போது எல்லாரும் சேர்ந்து சாண்ட்ராக்காவை நசுக்கினார்கள், எல்லாரும் சேர்ந்து சாந்தாக்கா சாண்ட்ராக்காவை பிதுக்கினார்கள், எல்லாரும் சேர்ந்து சாண்ட்ராக்காவை ஒதுக்கினார்கள், எல்லாரும் சேர்ந்து சாண்ட்ராக்காவை கண்டுகொள்ளாமல் விட்டார்கள், எல்லாரும் சேர்ந்து சாண்ட்ராக்காவை கேட்டுக்கொள்ளாமல் விட்டார்கள் அப்படின்னு மூச்சு விடாமல் சில மனுஷன் வந்து பேச போறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் கானா வினோத்தும் சரி, விக்கல்ஸ் விக்ரம், கமருதீன், எஃப்ஜே இவர்கள் அனைவரும் நமது வீக்கெண்ட் ஹோஸ்ட் இருக்கார்ல, அவரை வந்து மரியாதை குறைவாக பேசியிருக்கிறார்கள் என்ற ஒரு பேச்சும் அடிபடுகிறது. அவரை சுத்தமாக மதிக்காமல் என்னடா அந்த மனுஷன் கோவப்பட்டார்னா உட்காருன்றாரு, எந்திரின்றாரு, ம் அந்தால உட்காருன்றாரு, இந்தால உட்காருன்றாரு, என்னடா அந்த மனுஷனை பேசவும் இல்லை மச்சான் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க. ஸோ அது இந்த வாரம் வந்து பேசும் பொருளாக மாறும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து இதுக்கு வந்து கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸ்லேருந்து ஒருத்தவங்க எந்திரிச்சு கேட்பாங்க, சார் உங்களை பற்றி வந்து இப்படி ஆடியன்ஸ் எல்லாம் அதாவது உள்ளே இருக்க கண்டஸ்டன்ட்லாம் பேசுகிறாங்களே சார், அதை பற்றி நீங்கள் என்ன சார் நினைக்கிறீங்க? நான் அதை பற்றி கவலைப்பட மாட்டேன். கண்டஸ்டன்ட் பேசுகிறது அவங்களுடைய இது, நாங்கள் வர்றது என்னுடைய வேலையை பார்க்குறதுக்காக, எனக்கு காசு கொடுத்தா நான் என்னமும் செய்வேன் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒன்று பேசிட்டு போயிடுவார். இப்போ கம்மிங் பேக் டு சாண்ட்ராக்கா, சாண்ட்ராக்காக்கு என்னதான் பிரச்சனை? சாண்ட்ராக்காக்கு எல்லாரும் தன்னை பார்க்கணும், எல்லாரும் தனக்கு கீழே ஒரு கண்டென்ட்டுக்கு வந்து நிற்கணும், எல்லாரும் என்ன ட்ரிகர் பண்ணுறாங்க, எல்லாரும் என்ன கார்னர் பண்ணுறாங்க, எல்லாரும் என்ன வெறுப்பேற்றுறாங்க இப்படின்னு ஒரு விஷயத்தை பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கணும். இதனால் என்ன யூஸு? என்ன யூஸு? ஒன்றுமே செய்ய வேண்டாம்ல, சும்மாவே தான் இருக்குது. வேலை பார்க்க சொல்லும் போது அக்காவுக்கு வந்து பல பிரச்சனைகள் இருக்குது, பல ப்ராப்ளம்ஸ் இருக்குது. ஆனால் டான்ஸ் ஆடும் போது ஓ நீ குத்தம் பண்ணிட்ட, நீ Ulti Boss, நீ வந்து பழ பேசுனது ரொம்ப தப்பு, ஒரு பெண்ணை பற்றி தப்பாக பேசிட்டு ஒரு பெண்ணோட உண்மையான பிரச்சனை என்னன்றது ஒரு பெண்ணுக்கு தான் தெரியும். இந்த சவடாலெல்லாம் நிப்பாட்டுங்க. ஒரு ஆளால் குனிஞ்சு நிமிந்து வேலை செய்ய முடியாத ஆள், அவங்களால ஒர்க் பண்ண முடியாத ஆள், குத்து டான்ஸ் எப்படிமா அப்படி ஆடுறாங்க? என்ன குத்து குத்துது குத்து டான்ஸ்? அது வந்து அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய வலியை உள்ள வச்சுக்கிட்டு அந்த வலியை வெளியே காட்டாம கலைக்காக வந்து டான்ஸ் ஆடுறாங்கடா, அது கூட யாரா உனக்கு தெரியல அப்படின்னு கதறக்கூடிய ஆட்களுக்கு நான் ஒன்று சொல்லிக்கிறேன். அந்த வலி டேஷை உள்ள வச்சுக்கிட்டு அதே கலைக்காக வேலையை பார்க்க சொல்லுங்க.
வருஷம் பூராமல் இருக்க போகிறாங்க. இருக்க போகிறது இன்னொரு ஒரு ரெண்டு வாரமோ மூணு வாரமோ. வேலையை பார்க்க சொல்லுங்கள். வேலை பார்க்கணும் அப்படின்னு நம்ம மட்டும் வலி வந்துடுது. குத்து டான்ஸ் போடணுன்னா வலி மறந்துடுதா? ஆ புரியலையே. எல்லாரும் உங்களை தாங்கு தாங்குன்னு தாங்கணும். எல்லாரும் உங்களை வந்து அப்படி பண்ணு இப்படி பண்ணும். ம் ஐயோ சாண்ட்ரா, ஐயோ சாண்ட்ரா. நேற்று இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உள்ளே பேசிட்டு இருந்தாங்க. சபரி அரோராவும் நைட்டு பேசிட்டு இருந்தாங்க. சவுண்டாக கலாய்ச்சி பேசிட்டு இருந்தாங்க. மேடம் உடனே வந்து பெட்டி படுக்கை தூக்கிட்டு கிளம்பிருச்சு. நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி. ஆ போனா அம்மா வீட்டுக்கு போகிறேன் அம்மா வீட்டுக்கு போகிறேன்னு என்ன அந்த மூளை தான் அம்மா வீடுனா போய் தூங்கு மூலையில். எப்பா பாரு மூலையிலேயே என்ன என்ன அவார்டா கொடுக்குறாங்க இந்த நடிப்பு நடிக்கிற மக்களை. பொங்குது மக்களை, எனக்கு பொங்குது. கருத்துக்களை பதிவிடுங்க. மேடம் ரொம்ப நடிக்குது. கானா வினோத் வந்து பேசுகிறாரு, அரோரா வந்து பேசுது, சபரி வந்து பேசுகிறாங்க. இல்லை என்னை யாரும் கூப்பிடாதீங்க, அவ்வளோதான். கூப்பிட்றாங்கன்னா பா.